அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது SRI VISHNU JOTHIDAM. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Viruchiga Rasi அனுபவிக்க போற பலன்கள். அதை ஒரு நாலு செக்ஷன் நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Viruchiga ராசியோட பலம் என்ன, உங்களோட பலவீனம் என்ன, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் என்ன. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக அற்புதமான ஆண்டு காலம் Viruchiga ராசிக்கு. அதை டீட்டெயில்டாகவும் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னால டைம் ஸ்டாம்பை கீழே கொடுத்துருக்கோம், அதை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வரப்போகுது. ஒரு அற்புதமான ஒரு புத்தாண்டு Viruchiga ராசியை பொறுத்த வரைக்கும். இந்த வருடம் ஒரு பன்னெண்டு ராசிகள்ல ரெண்டு ராசி மட்டும்தான் மிகச்சிறந்த ராஜயோக பலன்களை பெறப்போகுது. அதுல Viruchiga ராசி ஒண்ணு. அதுக்கு முதல் காரணம் வந்து உங்களுக்கு இப்போ ஏழரை சனி, ஜென்ம சனி இந்த மாதிரியான சனி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எதுவும் இல்லை. அடுத்து குரு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போக போறார். அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வருடத்தைய கிரக நிலைகளை நம்ம பார்த்துருவோம். சொன்னபடியே குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ரெண்டாம் தேதி பெயர்ச்சியாக போறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போய் உச்சமடைய போறாரு. உங்க Viruchiga ராசியை பார்க்க போறாரு, ஜென்ம ராசியை. அது ஒரு மிகச்சிறந்த விஷயம். அடுத்தது சனி நேரடியா பெயர்ச்சி ஆகல, ஆனா நட்சத்திர பெயர்ச்சி அடைகிறார். பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு சனி பகவானோட அந்த நட்சத்திர பயிற்சி, அவர் வந்து இங்கிருந்து இந்த நட்சத்திரத்திலிருந்து அந்த நட்சத்திரத்துக்கு மூவ் ஆகுறாரு. ஸோ இது வந்து பெரிய இம்பாக்டை கொடுக்காது, ஏன்னா ஐந்தாம் இடம் தான் உங்களுக்கு. அடுத்தது கடைசியா ராகு கேது பயிற்சி இந்த வருடத்தோட கடைசியில நடக்குது. ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கு ராகுவும் சிம்மத்திலிருந்து கடகத்துக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஸோ இது வந்து மூணு ஒன்பதா வரும். மூணாம் இடத்துக்கு ராகுவும் ஒன்பதாம் இடத்துக்கு கேதுவும். ஆனா இந்த வருடத்துல அது சம்பந்தம் இல்லை, ஏன்னா இந்த வருடத்தோட இறுதி டிசம்பர் ஆறாம் தேதி தான் அந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அதனால அது பெருசா இந்த வீடியோல இம்பாக்ட் இல்லை. இப்போ நம்ம பார்க்க போற முதல் விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒட்டுமொத்தமான பலம் என்ன, விருச்சிகத்தோட பெரிய பலம் என்ன அப்படின்னா உங்களோட அடிப்படை பொருளாதாரம். காரணம் என்ன தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாம் இடத்தை குரு பார்த்த அமைப்புல இந்த வருடம் தொடங்குது. அப்படியே நம்ம வந்து ஜூன் மாசம் பக்கம் போனோம்னா ரெண்டாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல போய் இருப்பார். இது வந்து ஒரு மகா தனயோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ரெண்டு ஒன்பது பதினொன்று இந்த காம்பினேஷன் ஜாதகத்துல இருந்தாலே அது வந்து மகா தனயோகம். நீங்க அந்த அமைப்புல பிறந்திருந்தீங்கன்னா நீங்க வாழ்நாளில் எப்படியாவது கோடீஸ்வரர் ஆயிருவீங்க. அதாவது நிறைய பணம், கோடீஸ்வரர்னு சொல்றதை விட நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. செல்வம் வந்து மிதமிஞ்சிய அளவுல இருக்கும். அதே மாதிரியான ஒரு காலகட்டம் தான் Viruchiga ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போகுது. குறிப்பா ஜூன் மாசத்திலிருந்து நிறைய பணவரவு, குறிப்பா பொருளாதார ஏற்றம், நல்ல வேலை, நல்ல வேலை கிடைக்கிறது, அதே மாதிரி தொழில் நல்லா போறது, தொழிலில் வந்து இருந்த சுணக்கம் அல்லது நமக்கு ஏற்பட்ட அந்த கடன், இந்த மாதிரியான பிரச்சனைகள், இல்ல நமக்கு வர வேண்டிய பணம், இது எல்லாமே ஒண்ணு ஒன்னா கிடைக்க ஆரம்பிக்கும். அது போக அந்த ரெண்டாம் இடம் வந்து குறிப்பா குடும்பம், வாக்கு இதெல்லாம் குறிக்கிறதுனால நம்மளோட குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நம்மளால ஒரு தீர்வு கிடைக்கும். குடும்பத்துல நமக்குன்னு இருந்த மரியாதை அப்படிங்கிறது இனிமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி மரியாதையே இல்லைன்னா கூட இனிமே நமக்கான மரியாதை, நமக்கான அந்த அந்தஸ்து, ரெகக்னேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி வேலையிலையுமே ப்ராப்பர் ரெகக்னேஷன், அதாவது அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பா அது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஜூலைல இருந்து நீங்க அதை எதிர்பார்க்கலாம். காரணம் என்னன்னா, சொன்னபடியே இந்த குரு பயிற்சி தான். ரெண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதுல இருக்குது, மிகச்சிறப்பு. அதே மாதிரி சனியும் பெருசா கெட்டு போலங்க. சனி வந்து பாருங்க ஐந்துல இருக்கிறார், குருவோட பார்வை வேற கிடைக்கும். அதனாலதான் சொல்றேன், இந்த விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடங்களை விட மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சை நீங்க வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீங்களும் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இது ஒரு சந்தேகம். இந்த வீடியோல நீங்க சொல்றீங்க நல்லா இருக்கும், அப்படி இருக்கும், ராஜயோக பலன்கள், கோடீஸ்வர யோகம்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? நம்ம வந்து வெறும் வீடியோ பார்த்துட்டு நம்ம செய்யறதையே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன், எதுவுமே கிடைக்காது. இதுதான் அதுக்கான எஃபர்ட்டை போடணும். இந்த ஜோதிடமே எங்க நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்மளோட ஃபியூச்சர் ப்ரொஜெக்ஷனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஒரு மேப் மாதிரி, இந்த இடத்துல பள்ளம் இருக்கு, இந்த இடத்துல மேடு இருக்கு, இந்த இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, நமக்கு ஒரு மேப் காட்டுது இல்லையா? அதே மாதிரியான ஒரு அமைப்பு தான் வந்து ஜோதிடம். அதனால எனக்கு ஜோதிடத்தின் மூலமா எனக்கு வந்து பாசிட்டிவ் ஆயிருச்சு, எனக்கு கோடீஸ்வர யோகம் வந்துட்டு நான் அதனால வீட்டிலேயே இருந்துக்கிறேன், நான் வேலையெல்லாம் விட்டுருந்தேன், இந்த மாதிரிலாம் நிறைய பேரோட தாட்ஸ் இருக்கு. அதே மாதிரி லாட்ரி வாங்குறது, லாட்ரிக்கு நம்ம வந்து செலவு பண்றது, இது எல்லாமே வந்து அபத்தம். ஜோதிடத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஜோதிடங்கிறது நீங்க போற வழியில உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மேப். அதை வெறும் வழி பார்க்கறது தான் யூஸ் பண்ணணுமே தவிர அதுவே நம்மளை கூட்டிட்டு போய் விடாது. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இது நிறைய பேருக்கு நமக்கு புரிதல் இருந்தா கூட இந்த சொல்லக்கூடிய ஃபேன்சியான வார்த்தைகள், அதாவது கோடீஸ்வர யோகம், ராஜயோகம், இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்மளை வந்து எங்கேயோ நம்ம உள்ள சிந்தையில வந்து ஒரு ஆசையை காமிச்சு விட்டுருது. அதனால நம்ம எஃபர்ட் போடாம நம்ம பாட்டுக்கு அமைதியா இருந்துடுறோம். இந்த வீடியோலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு, இருபத்தி நாலு புத்தாண்டுலாம் சொல்றதுக்கு காரணமே இதுதான். இந்த புத்தாண்டாவது நம்ம வந்து அந்த முயற்சிகளை ஒரு டாப் நாச்சா நம்ம போட்டு அக்ரெசிவா செயல்படுவோம் இந்த தொடக்கத்துல இருந்தாது அப்படிங்கிறதுனால தான். அதே மாதிரி எல்லாமே பாசிட்டிவா சொல்றீங்களா, ஏன் நெகட்டிவ் நம்ம ஏன் சொல்ல மாட்டேங்க அப்படின்னா, நெகட்டிவ் தான் வாழ்க்கையில நிறைய கலந்துருக்கேங்க. நீங்க பாருங்களேன், இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாராவது ஒருத்தர் உங்க வாழ்க்கையில நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நிம்மதியா இருப்பீங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. எல்லாருக்குமே ஏதோ ஒரு நெகட்டிவ் இருக்கும், ஏதோ ஒரு நெகட்டிவ் ஷேடு இருக்கும், ஏதோ ஒரு வருத்தம் இருக்கும், ஏதோ ஒரு பெரிய மன அழுத்தம் இருக்கும். இதெல்லாம் நமக்கு வந்து சேர்ந்த ஒரு கலவை தான். அப்படி ஒரு கலவையா நம்ம வந்து ஒரு வீடியோவை பார்க்க வரும்போது முழுக்க முழுக்க நெகட்டிவாவே பேசி நெகட்டிவாவே இருக்கும்னா உங்க மனசு என்ன பாடுபடும் யோசிச்சு பாருங்க. அதனாலதான் இந்த பாசிட்டிவான வேலை அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு நடக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து பேசுறோம். ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் தெரிஞ்சா கூட அதையுமே சூசகமா அதுக்கான எச்சரிக்கைகளோட அதுக்கான பரிகாரங்களோட சொல்ற ஒரு முறை தான் ஜோதிடம். அதனால இதை நம்ம வந்து முழுமையா ஒரு பிளைண்டா நம்பணுங்கிற அர்த்தம் இல்லை. இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால நான் சொல்லியிருக்கேன். உங்க நேரத்தை நிறைய நான் விரயமாக்கிட்டேன். இப்போ அடுத்தது நம்ம பலவீனங்களுக்கு போகலாம். விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலவீனங்கள் என்ன? பெரிய பலவீனம் எதுவும் இல்லைங்க. சொன்னபடியே இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தை கம்பேர் பண்ணும்போது இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நிறைய பாசிட்டிவ் தான். குறிப்பா வேலை, தொழில், குடும்பம், திருமணம், குழந்தைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். ஒரே ஒரு பலவீனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாலாம் இடத்துல சஞ்சரிச்சுட்டு வரக்கூடிய ராகுவினால ஹெல்த் இஷ்யூஸ் வரும், ஃப்ரீக்வெண்டா வரும். அது ஒரு மாதிரியான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், வேலை பளு. ஏன்னா பத்தாம் இடத்துல கேது இருக்காரு இல்லையா, ரெகக்னேஷன் கிடைச்சா கூட அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பளுவும் நமக்கு இருக்கும். வேலையை ஏற்றி கொடுத்துருவாங்க. அதாவது எட்டு மணி நேரம் செய்யற வேலையை பத்து மணி நேரம் நம்ம செய்வோம். அதுக்கு தகுந்த மாதிரி கூலி, அதுக்கு தகுந்த மாதிரியான எல்லாமே கிடைக்கும், காம்பன்சேஷன் எல்லாமே கிடைக்கும். ஆனா அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஈடு தான் இந்த வேலை பளு, அதிக நேர வேலை அப்படிங்கிறது. ஸோ இது மட்டும் இந்த வருஷம் நம்மளால வந்து தவிர்க்க முடியாது, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இது ஒன்று தாங்க பலவீனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. மற்றபடி எல்லாமே பாசிட்டிவ் தான். நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். அடுத்தது மூணாவது, உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ நம்ம முதல்ல சொன்னதுக்கும் இப்போ சொன்னதுக்கும் பெருசா வித்தியாசமே இல்லை. ஏன்னா இந்த வருடம் வந்து பாருங்க, ஐந்தாம் இடத்துல சனி. ஒரு மனிதனுக்கு அவர் வீட்டை விட்டு வெளியில வந்து ஒரு பொருளாதாரத்துக்காக செய்யக்கூடிய வேலை தொழிலாகட்டும், அவர் இந்த உலகத்துல வாழ்றதுக்கான ஆயுளாகட்டும், நோய் எதிர்ப்பு சக்தியாகட்டும், இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சனி தான். அந்த சனியே குருவோட வீட்டில் புதனோட நட்சத்திரத்துல குருவோட பார்வையில வரக்கூடிய ஒரு காலம். அதுவும் உங்களுக்கு ஐந்தாம் இடமா வர்றதுனால பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில நிறைய நல்ல மனிதர்கள் இந்த வருடம் வருவாங்க உங்க வாழ்க்கையில. ஒரு மிராக்கிள் மாதிரி. நீங்க நீண்ட நாள் தவிச்சுக்கிட்டு இருந்த சில விஷயங்கள், நீண்ட நாள் நமக்கு இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே ஒரு சின்ன ஒரு ஒரு சூழல் மாற்றத்தின் மூலமா நமக்கு அது கிடைச்சிரும். ஒரு ஒரு நபர் வந்து இவ்வளவுதானா, இதை நான் ஈஸியா முடிச்சிருப்பேன்னு உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு, புரியுதுங்களா? இந்த மாதிரியான வாய்ப்புகள் மிராக்கிள் நிறைய நடக்கும் இந்த வருடம். அதுக்காக அதையும் நம்பிட்டு நம்ம இருக்கக்கூடாது. நம்மளோட முயற்சிகளை நம்ம பண்ணிட்டே இருக்கணும். அது வந்துச்சுன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த ஒன்பதாம் இடத்துக்கு குரு நிறைய பேரை வெளிநாட்டு கூட்டு போவாங்க. வெளிநாடு வெளியூருக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க, படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்குலாம் வந்து இது ஒரு அற்புதமான நேரம். சொன்னபடியே ஏப்ரல் மே ஜூன்ல நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட்ல நீங்க வெளிநாட்டிலே இருப்பீங்க. இதெல்லாம் இந்த வருடத்திய வாய்ப்புகள். அதே மாதிரி கல்யாணம் நடக்காத விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் முப்பது வயதை கடந்த இளைஞர்களுக்கும் கண்டிப்பா இந்த வருடம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது மட்டும் உங்களோட ஜனனகால ஜாதகம் முடிவு பண்ணும். ஜனனகால ஜாதகம் மட்டும் இல்லாம உங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை கொடுக்க போறவங்களும் முடிவு பண்ணணும். அடுத்தது குழந்தை. குழந்தையும் ஒரு முக்கியமான ஃபேக்டர் இல்லையா? ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஒன்பதுல உச்சமாகிறார். அது ஒரு நல்ல அமைப்பு. இயல்பாவே உங்களுக்கு ஆல்ரெடி குழந்தைகள் இருக்காங்க, அவங்களால ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதுன்னா இந்த வருடம் சரியாகும். அதே மாதிரி புதுமண தம்பதிகளுக்கு உடனடியா அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த குரு வந்து உச்சமாகிறது நடக்கும். இந்த குரு உச்சமாகிறதுனால ஜென்ரலான ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே சுப காரியங்கள் ஈஸியா நடக்குங்க. இந்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த குரு உச்சமாகிற ஒரு அமைப்பே ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா உயிர் வந்து தலைக்கும், உணவு உற்பத்தி பெருகும், தொழில் வளங்கள் பெருகும், எல்லார்ட்டையும் ஒரு பொறுமை வரும், அந்த அவசரம் அக்ரெசிவ்னஸ் இதெல்லாம் குறையும், ஆன்மீகம் வளரும், ஸ்பிரிச்சுவாலிட்டி வளரும், நீண்ட நாள் தவம் தியானம் குண்டலினி இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் அந்த குரு உச்சத்தன்மை. இதெல்லாம் பொதுவான பலன். அதே சமயத்துல இந்த விருச்சிகம் மாதிரியான திரிகோண ராசிகளா அந்த கடகம் வர்றவங்களுக்கு இன்னும் கூடுதல் அது ஒரு எனர்ஜியை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூணு பேருக்குமே இந்த குரு உச்சமாகிறது வந்து உங்களோட திரிகோணத்துல வந்து அவர் உச்சமாவார். மீனத்துக்கு வந்து ஐந்தாம் இடமா இருக்கும், விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் இடமா இருக்கும், கடகத்துக்கு லக்னம் ஜென்ம ராசியிலே வந்து குரு உச்சமாவார். உங்க மூணு பேருக்குமே இந்த வருடம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்க வீட்டுல இந்த மூன்று ராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா நீங்க உண்மையிலே கொடுத்து வச்சவங்க. இந்த குரு உச்சமாகிறது கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதுதான். அப்புறம் கடைசியா தடைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கக்கூடிய கோச்சார நிலைகளால நமக்கு வரக்கூடிய தடைகள் என்னலாம் அப்படின்னா, இப்போ இவ்வளவு நேரம் நம்ம பேசினது எல்லாமே பொதுவான பலன்கள், அது உங்களுக்குமே தெரியும். ஏன்னா விருச்சிக ராசி ஒரு ஜென்ரலான வியூவில் ஒரு ஸ்டாண்டர்டைஸாக நம்ம பார்க்கக்கூடிய கோச்சார பலன்கள் இது எல்லாமே. ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அவ்வளோ பேருக்குமே தனித்தனி ஜாதகம் இருக்கும், யுனிக்கான கிரகநிலைகள் இருக்கும். அதுதான் இந்த வருடத்தைய தடைகள். உங்களுக்கு இப்போ மோசமான தசாபுத்திகள் நடந்துச்சுன்னா இது எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட நடக்காதுங்கிறது தான் விஷயம். ஆவரேஜ் ஆயிரும், அவ்வளோதான். உங்களுக்கு இப்போ வந்து உதாரணத்துக்கு சனி தசை ரொம்ப மோசமான அடிப்படையில் நடந்துகிட்டு இருக்குது, இந்த பலன்கள் எதுவுமே கிடைக்காது. உங்களோட கர்மாவோட காலகட்டத்தில் இருக்கிறீங்க, இதை நீங்கள் கடக்கணும், வேற வழியே இல்லை. அதே மாதிரி புதன் புதன் வந்து மோசமாக கெட்டு உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்காரு, ஏதோ ஒரு தசையா இல்லை புத்தியா நடந்துகிட்டு இருக்காரு. இந்த வருடம் பெரிய அளவுக்கு ஸ்லாக்கியமா இல்லை. அதே மாதிரி சுக்கிரனும் சில நிலைகளில் சனி ராகுவோட சேர்க்கைப்பட்டு நடந்துச்சுன்னா தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத மன அழுத்தங்கள் அப்படிங்கிறது வரும். இந்த மூன்று தசைகள் அல்லது தசை புத்திகள் நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. யாருக்கு ரொம்ப நல்லா இருக்கும்? ஆப்வியஸா குரு தசை சூப்பரா இருக்கும். உங்களுக்கு குரு தசை நடந்துட்டு இருக்கு அற்புதமா. அது குரு எப்படினாலும் இருக்கலாம், அவர் சனி கூடயே சேர்ந்திருந்தா கூட இந்த வருடம் நல்லா இருக்கும். ஏன்னா அவர் இயல்பாவே உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. குரு உச்சமாகிறது மிகச்சிறப்பு, கூடுதல் அது ஒரு நல்ல விஷயம் அது. அடுத்தது ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சுப கிரகங்களோட பார்வை, குறிப்பா சுக்கிரன் குருவோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இருக்கக்கூடிய செவ்வாய் தசை நடக்கிறவங்க. அதே மாதிரி இதே சுக்கிரன் குரு பார்வை சேர்க்கை வீடுகளில் இருக்கக்கூடிய சூரிய தசை, வளர்பிறை சந்திர தசை நடக்கிறவங்க, இவங்கெல்லாம் டாப். ஏன்னா நல்ல விஷயங்களை நீங்க அனுபவிக்கிறதுக்காகவே இந்த தசைகள் இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து ஒரு ஐசிங் ஆன் the கேக்குங்க மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்து பழம் நழுவி பாலில் விழுந்த கதை தான். நல்லா இருக்கும் இது ரொம்ப. யாருக்கு ரொம்ப மத்தியமமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர தசை சாதாரணமா இருந்து எந்த பாபகிரகத்தோட வீட்லயோ இல்ல எந்த பாபகிரகத்தோட பார்வையுமோ இல்லாம ஒரு சுக்கிரன் நார்மலா இருக்காரு, அந்த தசை நடக்கிறவங்க. அடுத்தது வந்து ராகு தசை. ராகுவும் அதே மாதிரி தான், விருச்சிகத்துக்கு நன்மையும் செய்ய மாட்டாரு தீமையும் செய்ய மாட்டார், அந்த மாதிரி ஒரு மாடரேட்டான தசை. கேதுவும் அப்படிதான், கேது குரு கூட சேர்ந்தா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பலன் கொடுப்பாரு. சனி செவ்வாய் வீடுகள்ல அல்லது பார்வையில இருக்கும்போது ஒரு மாடரேட்டான பலன்களா இருக்கும். இதுதான் இந்த வருடத்தைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புத்தாண்டு பலன்கள். ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட Viruchiga Rasi ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதில் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஃபோன் பண்ணீங்கன்னா எங்களால் எடுக்க முடியாது, மெசேஜ் பண்ணீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.